Annamalai க்கு பெரிய பதவி அப்படின்னு இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி, அந்த அரசியல் ஞானமே இல்லாத ஆள், ஷோட்டை கூட இருந்துக்கிட்டு Annamalai க்கு மிகப்பெரிய பதவி காத்திருக்கிறதுன்னாரு, பொதுக்குழு உறுப்பினராக போட்டாங்க. இப்போ அடுத்த செய்தி இப்போ என்ன வந்திருக்குன்னா, தேசிய இளைஞரணி தலைவராக Annamalai யை போட போகிறாங்க அப்படின்னு இன்னைக்கு செய்தி. தேசிய இளைஞரணினா இங்கே நம்ம திமுகவில் இருக்காங்கல்ல இளைஞரணி செயலாளர் உதயநிதி, அது மாதிரி பாஜகவுக்கு இந்தியா பூரா இளைஞரணி தலைவராக Annamalai யை போடுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. இந்த செய்தியை பற்றி நம்ம கருத்து என்ன அப்படின்னு பார்க்கணும்ல. இந்த செய்தி வந்து எனக்கு திமுக காரன் ஞாபகம் தான் வருது. ரெண்டு பேரும் ஒரே குலத்தில் உரிய மட்டைகள்ங்கிறது இதாக, நீயும் பாஜகவும் திமுகவும் ரெண்டு பேரும் ஒரே குலத்தில் உரிய மட்டை அப்படின்னு காமராஜர் சொன்னார். திமுகவும் அதிமுகவும் ஒரே குலத்தில் உரிய மட்டை, அது மாதிரி திமுகவும் பாஜகவும் ஒரே குலத்தில் உரிய மட்டைன்னு நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இளைஞரணி திமுகவில் 65 வயது வரை இளைஞரணி செயலாளராக இருந்தார் stalin. சீனியர் சிட்டிசன் ஆயிட்டு நாமளே கிண்டல் அடிச்சிருக்கோம். அடுத்து 50 வயதாகும் உதயநிதி இதில் இருக்கார் இப்போ இளைஞரணி செயலாளர் இப்போ. ஆனால் திமுகவின் பைலா என்ன சொல்லுது, சட்ட இது என்ன சொல்லுதுன்னா, திமுகவில் இளைஞரணியில் நீங்கள் சேரணும்னா 35 வயசுக்குள்ளே இருக்கணும். 35 வயசுக்கு மேலே போனால் நீங்கள் இளைஞரணியில் சேரவே முடியாது. இளைஞரணியில் உறுப்பினராகவே சேர முடியாது 35 வயசுக்கு மேலே ஆகிட்டா. ஆனால் 50 வயசான உதயநிதியை இளைஞரணி செயலாளர்னு போட்டிருக்காங்கன்னு கிண்டல் அடித்தோம், எப்பவும் பேசணும். Stalin ஐயும் கிண்டல் அடித்தோம், பேசணும். இப்போ Annamalai யை வந்து இளைஞரணி தலைவராக கொண்டு வரான் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இது சரியா? Annamalai க்கு வயசு என்ன ஆகுது? 1974, 41 வயசாயிடுச்சு. பாஜகவின் சட்ட விதிகள் என்ன சொல்லுது? 75ன்னு நினைக்கிறேன் பாஜகவின் ரூல். அதில் அதாவது ரூல் 75 அப்படின்னு நினைக்கிறேன். பாஜகவுடைய அவங்க சட்ட இதுங்கள்லாம் பார்த்துருக்கேன். ரூல் 75 2017 அதை அப்டேட் பண்ணிட்டாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 45 வயதுக்கு மேல் யாராக இருந்தாலும் இளைஞரணியில் பதவி வகிக்கக்கூடாதுன்னு பாஜகவோட சட்டத்திட்டமே சொல்லுது, கட்சியினுடைய ரூலு சொல்லுது, கட்சியினுடைய சட்டம் சொல்லுது. அப்படின்னா 41 வயதாகிய Annamalai யை நீங்கள் எப்படி இளைஞரணியில் போய் தலைவராக போடுவீங்க? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமா? அதனால் அவர் Annamalai யை இளைஞரணி, அகில இந்திய இளைஞரணி தலைவராக போடுவது உங்களுடைய பாஜக சட்ட விதிகளுக்கு முரணானது. அவரை போடவே முடியாது. போட்டீங்கன்னா bjp நீங்கள் வச்சிருக்கிற ரூலையே நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு தான். இமயமலைக்கு போகிறீங்க, குகை, பெரிய ஞானிகள், பெரிய இவங்கெல்லாம் தியானம் பண்ண இடம். அந்த குகைக்குள்ளே எப்படி இருக்கும்? இருட்டாக இருக்கும். குகைக்குள்ளே போனால் வெளிச்சமே இருக்காது. அந்த குகைக்குள்ளே போய் லைட்டை வச்சு அடித்து அப்படியே சமணம் போட்டு உக்காந்து ரெண்டு கையையும் வச்சு அப்படி கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்து அப்படியே வீடியோ எடுத்து அதை பூரா சமூக வலைதளங்களில் போட்டால் அது உண்மையான தியானமா? இல்லை அந்த தியானத்துக்கு என்ன மரியாதை இருக்குது? தியானத்தை அரசியலாக்கலாமா? அது தனிப்பட்ட விஷயம். போங்க, கும்பிடுங்க, தியானம் பண்ணுங்க, கிளம்பி வந்துடுங்க. அதை பப்ளிக்காக கொண்டு வரக்கூடாது. அப்படின்னா நீங்கள் விளம்பரத்துக்காக அந்த இதை இது பண்ணுறீங்கிறது தான். தியானத்தை அனுபவித்தவன்கிற முறையில் பல விஷயங்கள் தியானத்தை பற்றி பேசினா நம்ப மாட்டீங்க நீங்கள் தான். இவர்களெல்லாம் அரசியலுக்கு வேடம் போடும் தியானத்தை செய்கிறவங்க. தியானம் அப்படி இல்லை, அது இறைவன் சம்மந்தப்பட்டது, ஈசன் சம்மந்தப்பட்டது. அதனால தான் அந்த ஒரு கொந்தளிப்பில் தான் நாங்கள் வந்து இதை கருத்தாக வச்சோம். இன்னும் தவறு செய்தால் சொல்லிக்கொண்டே இருப்போம். ஞானசேகரன் கால் டீட்டெயிலை கொடுங்க. நீங்களும் நல்லவர். ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு நீங்கள் வந்து அந்த பெண்ணுக்காக அந்த பெண் சார்பில் நடவடிக்கை எடுப்பீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் உங்கள் மேலே நல்ல எண்ணம் வருமே ஒழிய, மற்றபடி annamalai மேல் எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சி பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய ஆள் இல்லை. அவரை விட வாழ்க்கையிலே அதிகம் சாதித்தவன் நான், பெருமைக்கு சொல்லலை. 5 ப்ரொஃபஷன் வாழ்க்கையில் யாருமே முடியாது. நான் 5 ப்ரொஃபஷனில் சாதித்தவன். அது என்னென்ன ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது வருங்காலத்தில் தெரிஞ்சுக்குவீங்க. அப்படி எனக்கு இப்போ வந்து இறைவன் வந்து பல பொறுப்புகளை கொடுத்தார். ஒவ்வொரு பொறுப்பிலும் அந்த இதை வந்து நான் மனசாட்சிப்படி தான் சாதித்து கொண்டிருந்தோம். அண்ணாமலையை வன்மமாக பேசுகிறதுக்கு எங்களுக்கு என்ன அவசியம்? நல்லா புரிஞ்சுக்கங்க அண்ணாமலை ஆதரவாளர்கள். ஒரு காலத்தில் அது இதே ஆதரவுமே எனக்கு ஆதரவாக போட்டீங்க, நீங்கள் இன்றைக்கி போடுறீங்கன்னா மனசாட்சியை பார்த்து போடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அண்ணாமலைக்கு வந்து ஞானசேகரன் விஷயத்தில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் உங்களுக்கு எங்களது ஆதரவு உண்டு. இல்லாவிட்டால் என்றுமே நாங்கள் உங்களுக்கு எதிரி தான். உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய எதிரிகள் தான், உங்களை தண்டிக்கக்கூடிய எதிரி கிடையாது. நாங்கள் அது திமுக காரன் செய்வான், நாங்களுக்கு இல்லை. உங்கள் தவறுகளை அப்பப்போது வெளிப்படுத்துவோம் அப்படிங்கிறது தான் அண்ணாமலையை பற்றி அடுத்த கருத்து. அதாவது இளைஞரணி தலைவராக வராருங்கிறத பற்றின கருத்து.